தீப ஆராதனை காட்டும்போது ஒரு ஐந்து நொடிகளே காட்சி கொடுக்கும் மூலவர் இருக்கும் ஸ்தலம் இது. அதன் பிறகு திரை போட்டு மூடப்படும். மீண்டும் அடுத்த தீப ஆராதனை காட்டும் வரை காத்திருந்து தரிசிக்கணும். மீண்டும் ஐந்து நொடிகளை காட்சி கொடுப்பார் இவர். இப்படி ஒரு அதிசய ஸ்தலம் எங்கே இருக்கு, ஏன் இந்த அமைப்புன்னு பார்க்கலாம் வாங்க. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் அஞ்சனாட்சி அம்மன் உடனுறை வாமனபுரீஸ்வரர் திருக்கோயில் திருமாணிக்குழி. பெருமாளோட ஐந்தாவது அவதாரமான வாமனர் வழிபட்டதால திருமாணிக்குழி இறைவனுக்கு வாமனபுரீஸ்வரர்னு பேர். வாமனர் அவர் உயரத்துக்கு ஏற்றாற் போல சிறிய பள்ளம் அமைத்து அதற்குள்ள இறைவனை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டிருக்காரு. இப்போவும் இறைவன் தரைமட்டத்திலேருந்து கொஞ்சம் பள்ளத்துக்குள்ளே தான் இருக்கார். பெருமாள் தசாவதாரத்தில் வாமன ரூபத்தில் அசுரகுலத்தில் தோன்றிய மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்றடி மண் கேட்க வந்திருப்பது பெருமாள் தான் அப்படின்னு தெரிந்து கொண்ட சுக்ராச்சாரியார் தடுத்தும் கேட்காத மகாபலி சக்கரவர்த்தி தானமாக தருகிறான் மூன்றடி மண்ணை. முதல் அடியை பூலோகத்தில் வச்சு திருவிக்கிரமனாய் உலகளந்த பெருமாளா விஸ்வரூபம் எடுக்க தனது அடுத்த அடியை எங்கு வைப்பது அப்படின்னு கேட்க தனக்கு மோட்சம் தரவே வந்திருக்கிறார் பெருமாள் அப்படின்னு உணர்ந்த மகாபலி சக்கரவர்த்தி அவர் பாதம் தாங்க தனது தலையை கொடுத்தாரு. இரண்டாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அவனை பாதாள லோகத்துக்கு அனுப்பி மோட்சம் தரார் பெருமாள். திருமாலோட பெருமையை சொல்கிற இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் எப்படி தோன்றினார், இது எப்படி தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக ஆச்சு? திருமால் ராம அவதாரத்தில் தீவிர சிவபக்தனான ராவணனை கொன்றதால பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு ராமேஸ்வரம் கடற்கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக்கிட்டாரு. ராமேஸ்வரம் ஸ்தலம் உருவாச்சு. இரணியாட்சனை வதம் பண்ண நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாளின் உக்கிரத்தை போக்க சிவபெருமான் சரபேஸ்வரராக சென்று நரசிம்மரோட உக்கிரத்தை போக்குனாரு. மச்ச அவதாரமாக வேதங்களை கொண்டு வந்த பெருமாளிடம் வேதங்களை வாங்கி நான்கு முனிவர்களை வைத்து நான்கு வேதங்களாக பிரித்தார் சிவபெருமான். வராக ரூபமாக சிவபெருமானோட திருவடியை தேடிச் சென்ற பெருமாள் இந்த புராணத்தை சார்ந்தே திருவண்ணாமலை உருவாயிற்று. மந்தார மலையை தாங்க கூர்ம அவதாரமாய் சென்ற பெருமாள் பலம் வேண்டி சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதால் திருக்கச்சூர் ஸ்தலம் உருவாச்சு. இப்படி ஒவ்வொரு அவதாரத்தோட முடிவுலையும் ஒரு சிவஸ்தலம் தோன்றியதற்கான புராணம் இருக்கு. அப்படி திருமாலோட ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்திற்கான ஸ்தலம் தான் இந்த திருமாணிக்குழி. சிவபக்தனான மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில கால் வச்சு பாதாள லோகத்திற்கு அனுப்பிய பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக வாமன ரூபமாகவே வழிபட்ட ஸ்தலம் தான் இந்த திருமாணிக்குழி.
இந்த புராண வரலாற்றின் காரணமாக இந்த ஸ்தலத்தில் பல இடங்களில் சிற்பமாக இந்த புராணத்தை குறிப்பிட்டிருக்காங்க. சதா சர்வகாலமும் வாமனர் இங்கு பூஜை செய்து கொண்டிருப்பதாகவே நம்பப்படுது. அதன் காரணமாக தான் கருவறையின் உள்ளே இறைவனை நம்மால் எப்பவும் தரிசனம் செய்ய முடியாது. எட்டு திசையிலையும் ருத்திரர்கள் காவலுக்கு இருப்பதா ஐதீகம். அதில் இறைவனுக்கு முன்பு பீமருத்திரர் காவலுக்கு இருப்பதால் திரைச்சீலையில் அவரது திருவுருவத்தோடு அமைக்கப்பட்டிருக்கு. இவரின் அனுமதி பெற்ற பிறகுதான் நம்மால் இறைவனை அந்த ஐந்து நொடிகள் தரிசிக்க முடியும். எப்பொழுதுமே இங்கே திரையிடப்பட்டிருப்பதால் இந்த ஸ்தலத்தில் தனிப்பட்ட முறையில் பள்ளி அறை கிடையாது, பள்ளி அறை பூஜையும் கிடையாது. பல காலங்களுக்கு முன்பு பொதுமக்கள் தரிசிக்க முடியாதபடி இருந்த இந்த மூலவரை தென்திசை நோக்கி வந்த அகத்தியர் அனைவரும் தரிசிக்கும்படி இறைவன் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பி வேண்டிக் கொண்டதால் அகத்தியர் வேண்டுகோளுக்கு இணங்க ஐந்து நொடிகள் மட்டும் இறைவனை இப்போது தரிசிக்கும் முறையை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த ஐந்து நொடிகள் தரிசனமும் அகத்தியருக்கு போதுமானதாக இல்லாததால் இறைவன் மீது கோபம் கொண்டு பூர்வ புண்ணியம் பெற்ற ஒருவனால் மட்டும்தான் இந்த இறைவனை தரிசிக்க முடியும் அப்படின்னு சபிச்சாரு. அதனால தான் இந்த இறைவனை நாம் அவ்வளவு எளிதில் தரிசனம் செய்ய முடியாது. இந்த இறைவனை தரிசிக்க வேணும்னா பல புண்ணியங்கள் செஞ்சுருக்கணும். இந்த ஸ்தலத்துக்கு யாத்திரை வந்து ஒரு முறை இந்த இறைவனை தரிசனம் செஞ்சால் இரண்டு முறை காசிக்கு சென்று வந்ததுக்கு சமானம், மூன்று முறை திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்ததுக்கு சமானம், வருஷத்துக்கு ஆறு முறை நடக்கும் தில்லை நடராஜரோட அபிஷேகத்தை பார்த்ததுக்கு சமம். இங்கே வந்து பிரதோஷம் அன்னைக்கு இறைவனை வழிபட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கு சென்றதுக்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்தலத்துடைய புராணம் சொல்லுது. வாமனபுரி, இந்திரலோகம், பீமசங்கராபுரம், தேவனாம்பட்டினம், தர்மக்ஷேத்திரம்னு அழைக்கப்படுற இந்த ஸ்தலம் பல யுகங்களையும் கடந்து வந்திருக்கிறதால இந்த ஸ்தலத்தில் நாலு யுகங்களுக்கான லிங்கமூர்த்தங்களையும் பார்க்க முடியுது. வாமனபுரீஸ்வரர், உதவி நாயகர், மாணிக்கவரதர் அப்படிங்கிற பெயர் கொண்ட இறைவனும் உதவி நாயகி மாணிக்கவல்லி, அம்புஜாட்சி என்ற பெயரில் இறைவியும் அருள் புரிந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்தலத்தோடைய அம்பாலான அம்புஜாட்சி அம்மனோடைய கருவறை சுந்தரபாண்டியன் காலத்திற்கும் முன்பு ஜடாவர்ம பாண்டியன், வரகுண பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டதா கல்வெட்டுகள் உள்ளது. இதன் அடிப்படையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முற்பட்டதான வரலாற்றாக கருதப்படுது. தனதத்தன் அப்படிங்கிற வணிகருக்காக இறைவனே நேரடியாக வந்து அவனுக்கு உதவி செய்ததால் இந்த ஊருக்கு உதவி மாணிக்குழி அப்படின்னு பெயர் மாற்றம் ஏற்பட்டது. சோழ மண்டல சதுர்வேதி உதவி மாணிக்குழி அப்படின்னு தான் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருஞான சம்பந்தரோட தேவார பாடல்கள்லையும் உதவி மாணிக்குழினே குறிப்பிடுறாரு.
அது மட்டும் இல்லாமல் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழன், முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டுகளும் பல இடங்களில் காணப்படுது. விக்ரம சோழன் காலத்திய மெய்கீர்த்தி பாடலும் கல்வெட்டுகளாக உள்ளது. சூரியன் வழிபட்டதால் இந்த ஸ்தலத்தில் விமானங்கள் அனைத்தும் சதுர்புஜ விமான அமைப்பில் இருக்குது. இந்த ஸ்தலத்து கருவறையோட பின்புறம் உள்ள பிரகாரத்தில் விஷ்ணு சித்தர் மற்றும் தேராய சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. அது மட்டுமின்றி வசிஷ்ட முனிவர் வழிபட்ட லிங்கமூர்த்தமும் இருக்குது. அகத்தியருக்கும் நெருங்கிய தொடர்புடைய கோயில் இது. மற்ற ஸ்தலங்களில் உள்ள பைரவர் சூலாயுதத்தை வச்சிருப்பார். இங்கே இருக்கிற பைரவர் ஈட்டி வச்சிருக்கிறது போன்ற அமைப்பில் இருக்குது. இந்த பைரவர் ஸ்வர்ண ஆகாஷண பைரவர்னு அழைக்கப்படுறாரு. தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஸ்வர்ண ஆகாஷண பைரவருடைய சிறப்பு கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த ஸ்தலத்து முருகப்பெருமான் ஆறு முகத்தோட பன்னிரெண்டு திருக்கரத்தோட வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக முருகருக்கு பின்புறம் இருக்கும் மயில் வாகனம் இடதுபுறம் முகமும் வலதுபுறம் தோகையும் இருப்பது போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த ஸ்தலத்தில் வலதுபுறம் முகமும் இடதுபுறம் தோகையும் இருப்பது போன்ற அமைப்பில் இருக்குது. இந்த அமைப்பு மிகவும் அரிதான ஒன்று. இந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்றவர். கெடில நதிக்கரையில் உள்ள இந்த ஸ்தலத்துக்கு கெடில நதியும் ஒரு தீர்த்தம்தான். நான்கு ஐந்து நொடிகளே காட்சி தரும் இந்த அதிசய இறைவனை தரிசனம் செய்ய நீங்கள் விரும்பினா பண்ருட்டியிலிருந்து கிழக்கு பகுதியில் கடலூர் போகிற பாதையில் பதினஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குது இந்த திருமாணிக்குழி. கடலூர்லேருந்து பண்ருட்டி போகிற பாதையில் கடலூர்லேருந்து மேற்கு நோக்கி பதிமூணாவது கிலோமீட்டரில் இருக்குது திருமாணிக்குழி. மெயின் ரோட்டில் இறங்கி தெற்கு பகுதியில் கெடில நதியை தாண்டி ஒரு கிலோமீட்டர் பயணிக்கணும். பண்ருட்டியிலிருந்தும் கடலூர்லேருந்தும் அடிக்கடி பேருந்து வசதிகள் இருக்குது. தனியாக வாகனத்தில் போகிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். சில நொடிகளே இறைவன் காட்சி கொடுக்குறாருன்னு அகத்தியர் கோபம் கொண்டார் அப்படின்னு நாம் பார்த்தோம். சில புராணங்களில் அகத்தியருக்கு காட்சியே கொடுக்கல அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படி கோபம் கொண்ட அகத்தியர் கோயிலுக்கு எதிரிலேயே புஷ்பகிரி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த மலையில், இப்போது இந்த மலை கேப்பர் குவாரி மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மலையோட பின்பக்க அடிவாரத்தில் மற்றொரு லிங்கமூர்த்தத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதாக வரலாறு இருக்குது. பல சித்தர்களும் வந்து வழிபடும் அந்த ஸ்தலத்துடைய தரிசனத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் அகத்தீஸ்வரர் தரிசனத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.